ஹாய், ஹலோ, வணக்கம். This me doctor Pavithra Ravichandran. இப்போ வந்துட்டு நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். இந்த சீரீஸில் வந்துட்டு மேசராசி முடிஞ்சிச்சு. இப்போ ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்துட்டு எட்டு மற்றும் பதினொன்று கூடியவர் தான் இந்த ரிஷபராசிக்கு குரு பகவான். ஸோ இந்த எட்டிற்கும் பதினொன்றிற்கும் உடைய குரு பகவான் வந்து இது நாள் வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்தார். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் குரு பகவான், ஜென்மத்தில் குரு பகவான் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு எல்லாரும் சொல்கிறது வந்துட்டு ராமர் வனவாசம் போனது வந்துட்டு ஜென்மத்தில் குரு இருக்கும்போது தான். அப்போ இது வனவாசமான வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்துட்டு ஜென்மத்தில் குரு வந்துருச்சா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு இடமாற்றம் பண்ணுங்கள். இடமாற்றம் பண்ணாவே ஒரு சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி வேலையில் வந்துட்டு ஏதாவது மாற்றம் பண்ணிக்கோங்க, அதுவே ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு வேலையில் வந்துட்டு ஒர்க்கோட வந்து லோட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். வேலை பளு அதிகமாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். வேலையில் மாற்றம், வேலை சார்ந்த விஷயங்களில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் வந்துட்டு இது வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு. வேலையில் நீங்கள் செய்யாத வேலைக்கு வந்துட்டு ஏதாவது தப்பு அப்படின்றது மாதிரி சொல்லலாம். உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்துட்டு உங்களை வந்துட்டு ஏதாவது டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இந்த மேச ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் தான் இந்த குரு பெயர்ச்சி. அதே மாதிரி ஏதாவது ஒரு இடமாற்றம், ஒரு வேலைக்காக ஒரு வெளியூர் போகிறது, இல்லாட்டி படிப்புக்காக வெளியூர் போகிறது வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த டைமாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு இடமாற்றம் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். அதிகமாக பணம் புழங்கும் இடங்களில் வேலை செய்பவர்கள், எக்ஸாம்பிளுக்கு வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லாட்டி வந்து நகை கடைகளில் ஒர்க் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி வந்து அதிகமாக பணம் புழங்கும் ஆடிட்டிங் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க எல்லோரும் வந்துட்டு என்ன பண்ணணும்னா அவங்களோட வேலையில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா யாருக்கு லோன் கொடுக்கணும், யார் லோன் கொடுத்தா கட்டுவாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு கொடுக்கணும். ஸோ வேலைகளில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே தொழில் செய்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு அதிகமாக முதலீடு போட்டு வந்துட்டு ஒரு தொழிலை செய்யாமல் இருக்கிற தொழிலே அப்படியே ரன் பண்ணிகிட்ருக்கலாம். இல்லாட்டி வேறு ஏதோ புதுசாக வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்கன்னா வந்துட்டு இந்த காலம் அதுக்கு சிறப்பில்லை. இது கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இப்போ இருக்க பிஸ்னஸே அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்ச நாள் கழிச்சுட்டு வேணால் ஒரு நியூவாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் இந்த காலத்தில் வந்துட்டு இருக்கிற தொழிலே வந்துட்டு சிறப்பாக செய்ய பாருங்கள். படிக்கும் குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு ஒரு ஷார்ட் டிப்ரெஷன் ஏற்படலாம், இல்லாட்டி ஒரு கன்ஃபியூஷன், இல்லாட்டி மெமரி லாஸ், படித்ததெல்லாம் மறந்து போகிற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். இதுக்கு வந்துட்டு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு படித்தாங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு ப குரு பகவான் வந்துட்டு லக்னத்துலேருந்து, அதாவது ரிஷபத்தில் இருந்துகிட்டே வந்துட்டு அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்வார். ஸோ வந்துட்டு ரிஷப லக்னக்காரங்க இல்லாட்டி ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்கள் தசா புத்திகளை சப்போர்ட் பண்ணும்போது இந்த குரு பயிற்சியில் ஒரு நல்லபடியாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியை வந்துட்டு புதுமண தம்பதிகள், இப்போ நியூலி மேரிட் கப்புள், அவங்களுக்கு வந்துட்டு குழந்தைகள் பெறுவதற்கான அமைப்பு கிடை கண்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால வந்துட்டு குழந்தை பேறு கிடைப்பதற்கான அமைப்பு இந்த குரு பயிற்சியில் அமையும். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால வந்துட்டு மேற்கல்வி படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறது, இல்லாட்டி எம்டி படிக்கிறது, பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறதுக்கு வந்துட்டு இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக அமையும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சி வந்துட்டு ஒரு வேற வெளிநாடு வெளியூர் அந்த மாதிரி செய்ய போகிறதுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக இருக்கும். பட் வந்துட்டு விசா கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். விசா அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு காலதாமதமாக தான் விசா வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாஸ்போர்ட்டும் அதே மாதிரி தான் வந்து லேட்டாக தான் கிடைக்கும். பட் வந்துட்டு வெளிநாடு வெளியூர் செல்றதுக்கான நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது. லேட்டாக கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பட் எல்லா விஷயங்களையும் வந்துட்டு பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்திச்சு தான் முடிவெடுக்கணும். எதையும் வேகமாக வந்துட்டு ஒரு முடிவெடுக்கிறது வந்து சிறப்பில்லை. ஜென்மத்தில் இருக்கும் குரு பகவான் வந்துட்டு கவனித்து தான் செய்யணும் எல்லா விஷயங்களிலும். அதே மாதிரி பூர்வீக சொத்து ஏதாவது கிடைக்க வேண்டியிருக்கு அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் பூர்வீக சொத்து கிடைக்கும், அப்பா வழி சொத்து. அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு இப்போ லவ் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அமையும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து லவ் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். கணவன் மனைவிடையே ஏதாவது பிரச்சனை இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கணவன் மனைவிடையே ஒற்றுமை வந்து அதிகமாகும், பிரிஞ்சவர்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள். இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஏதாவது அரியர்ஸ் வச்சுருந்தா இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அரியர்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும், குரு பயிற்சியாக இது இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு தலை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியே பைக்கில் போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும். தலை சார்ந்த விஷயங்களை மைக்ரைன் ஹெட்டேக் இல்லாட்டி வந்துட்டு தலை சுற்றல், கிடினஸ் அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்கே வெளியே போனாலும் ஹெல்மெட் இல்லாமல் வெளியே போகாதீங்க. அதே மாதிரி இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல குரு பயிற்சியாக அமையறதுக்கு வந்துட்டு வியாழக்கிழமை காலையில் வந்துட்டு ஆறு டு ஏழு வந்துட்டு குருஹோரை, இந்த குருஹோரையில் வந்துட்டு ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கிறது வந்துட்டு ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். சித்தர்கள் வழிபாடு செய்வதும் இந்த குரு பயிற்சி பலன்களை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் அண்ட் ஹோமியோபதி கன்சல்டேஷனுக்கு என்ன காண்டாக்ட் பண்ணலாம். மெடிக்கல் வீடியோஸ் அண்ட் அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ்க்கு வந்துட்டு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.